கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்ணுறேன். நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா 59:1. இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இந்த வசனம் நம் அநேகருடைய வாழ்க்கையில் ரொம்ப ஆராய வேண்டிய வசனம். நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்போம், ஆனால் நமது வாழ்க்கையில அற்புதங்களை அல்லது மாற்றங்களை பெற்றுக்கொள்ள முடியலைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வசனம் உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாங்க. ஏன்னா வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லைன்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது ஏசாயா 59:2 பார்க்கும்போது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பாவங்கள் தான் ஏசப்பா நமக்கு செவிகொடாதபடி அவர் முகத்தை மறைக்கிறதுன்னு சொல்லப்பட்டுள்ளது. எனவே ஏசப்பா கிட்ட நம்ம வேண்டுதல் கேட்கப்படணும்னா நம்ம பாவங்களை விட்டு விலகி ஓடுகிறவர்களாய் இருக்கணும். நாம ஜெபம் கேட்கப்படலைன்னா உண்மையாவே நாம பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். இப்போ நீங்க நினைப்பீங்க, நான் பாவம் செய்துட்டேன், இப்போ என்ன பண்றது, என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க பாவங்களை அறிக்கையிட்டு உண்மையா மனஸ்தாபப்பட்டு ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். மனிதர்களாகிய நம்ம எல்லார்கிட்டையும் பாவம் இருக்கு. நம்ம அதை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது நம்ம ஜெபம் கேட்கப்படும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கும்போது, ஏசப்பா என் ஜெபம் கேட்க நூலிழை தடை காணப்பட்டாலும் அதை அகற்றுங்கன்னு கேட்கலாம். ரெண்டாவதாக, என் பாவங்கள், என் முன்னோர் பாவங்கள் என் ஜெபம் கேட்கப்பட அல்லது அற்புதம் நடக்க தடையாக காணப்பட்டால் அதை மாற்றுங்கன்னு மன்றாடி கேட்கலாம். மூன்றாவதாக, ஜெபம் கேட்க தடையாக உள்ள வான மண்டலத்தின் பிசாசின் தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறணும்னு கட்டி ஜெபிக்கலாம். இப்படி ஜெபிக்கும்போது நமது ஜெபம் கண்டிப்பா கேட்கப்படும். கடைசியாக பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு தடைகளை கட்டி ஜெபித்தால் மட்டும் போதாது. இனி நீங்க ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழணும். இப்ப சொன்னவைகளை நீங்க கை கொள்ளும்போது உங்க ஜெபத்தை ஏசப்பா கண்டிப்பா கேட்பாங்க, ஜெபத்திற்கும் பதில் தருவாங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.